Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இல்லை என்றால் கட்டாயம் இந்த மூன்று உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு வரும். அது எந்த உயிரினம், எதற்காக வருகின்றது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா பல அறிகுறிகள் தெரியும். ஆனால் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் உங்கள் வீட்டுக்கு வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் குறைகின்றது அப்படின்னா வீட்டுக்குள்ளே போகணுன்னா சண்டைகள் வர்றது, பல்லிகள் சத்தமிடாமல் இருப்பது, இல்லை பல்லியே எங்கள் வீட்டில் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறது, இது அனைத்துமே உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இல்லை, தெய்வ சக்தி குறைகின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மற்றொருவர் ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் பல்லிகள் இருக்குது ஆனால் சத்தம் போட மாட்டுது. ஒரு வீட்டில் பல்லிகள் இருக்குது அப்படின்னாலே அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கின்றது. அதை இன்னும் நீங்கள் அந்த தெய்வ சக்தி கம்மியாக இருக்கின்றது, குறைவாக இருக்கின்றது, அதை வந்து அந்த தெய்வ சக்தி அதிகரிக்க ஒரு சில வழிபாடுகள் நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக அந்த தெய்வங்கள் உங்கள் வீட்டில் பேச ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு வெளியில் இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டுக்குள்ளே போனாலே ஏதோ ஒரு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை வர மாதிரி இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்கவே எனக்கு பிடிக்கவே மாட்டுது, ஏதோ ஒரு சோர்வு, அடிக்கடி சோர்வு வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா தாங்க சாமி கும்பிட்டோம், நல்லா இருந்தது, திடீர்னு உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி சோர்வு வந்துக்கிட்டே இருக்குது, உடம்புல ஒன்றுமே இல்லை இருந்தாலும் ஒரு சோர்வு இருக்குது, என்னன்னே தெரில, ஏன் வர காசெல்லாம் எங்கே தான் போகுதுன்னே தெரில அப்படின்னு பலருமே புலம்புவாங்க. இது போல் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி குறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் சுத்தமாக தெய்வ சக்தியே இல்லை, உங்களுக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து வரப்போகுது, செய்வினை போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு செய்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் இந்த மூன்று உயிரினங்கள் ரொம்ப தைரியமாக நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அதில் முதல் உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவண்டு. கருவண்டு பலரோட வீட்லேயும் நம்மளால் பார்க்க முடியும், பலரது வீட்டுக்குள்ளேயும் வரும். ஆனால் நம்மை தொல்லை செய்யாத வண்ணம் வந்துவிட்டு செல்வது, அதிகம் கூடு கட்டாமல் இருப்பது, இல்லை வீட்டுக்கு வெளியில் கூடு கட்டுவது, இதனால் எந்த தவறும் இல்லை. இந்த ஒரு சின்ன பூச்சினால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் இந்த பூச்சிகளின் மூலம் உங்களுக்கு பல ஆபத்துக்கள் வருகின்றது என உணர்த்துகின்றது. இதே கருவண்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்களை கடிப்பது போல் உங்களை தொல்லை செய்வது, உங்களை துரத்துவது, க கருவண்டு வந்து நல்ல வீட்டை சுற்றி சுற்றி வந்து உங்கள் வீட்டிலேயே அடிபட்டு இறப்பது, கருவண்டு வந்து ரத்தத்தோட வீட்டுக்குள்ளே வர்றது, இது அனைத்துமே உங்களுக்கு ஒரு கெட்ட சகுனம், உங்கள் வீட்டுக்கு ஏதோ பெரிய ஆபத்து வரப்போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இது போல் இருந்தால் நீங்கள் உடனே உங்கள் வீட்டை கல்லுப்பு மஞ்சள் போட்டு துடைத்து விட்டு வீடு முழுவதும் தூபம் போட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள்.
இரண்டாவது உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேரை அப்படின்னு சொல்லுவாங்க. தவளை அல்ல, இது தேரை. தவளைக்கும் தேரைக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. இந்த தேரை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வருது, வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல உட்காந்துருச்சு அப்படின்னா அவ்வளோ சாமானியமாக நவுந்து போகவே போகாது. இதுவும் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு கெடுதல் நடக்க போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. தேரை பொதுவாக வீட்டுக்குள்ளே வந்தாலே கணவன் மனைவிக்குள்ளே அதிக பிரச்சனைகள் வரும், வீட்டில் அதிக சண்டைகள் வரும். இது போல் தேரைகள் இருந்துச்சுன்னா வீட்டில் அதிக அடசல்கள் இருக்குது, தேவையில்லாத பொருட்கள் இருக்கின்றது, எந்த வழியாக வருது அப்படின்னு பார்த்து சுற்றி தண்ணி தேங்கி இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இது அனைத்தையுமே சரி செய்து தேரையை அப்புறப்படுத்திய பிறகு வீடு முழுவதும் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு தூபம் போட்டு உங்கள் வீட்டில் இரண்டு நேரமும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குலதெய்வத்திற்கு நாணயம் முடிந்து வையுங்கள். எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது என வேண்டிக் கொண்டு நாணயம் முடிஞ்சு வைங்க. கண்டிப்பாக அதற்கான ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வௌவால். வௌவால் பொதுவாக இரவு நேரங்களில் அதுக்கு எங்கே போய் தங்குறதுனே தெரியாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு இருட்டான இடங்கள் இருந்தாலோ இல்லை மரங்கள் இருந்தாலோ வந்து தங்கும். இதில் எந்த ஒரு தவறும் இல்லை. உங்கள் வீடே இரு லைட்டே போடாமல் இருட்டாக இருக்குல்ல, எங்கேயோ ஊருக்கு போயிருந்தீங்கன்னாலுமே வந்து தங்க தான் செய்யும். அது அதோட இயல்பு தான், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் பகல் நேரத்தில் வௌவால் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது, அதுவும் இரத்த காயத்தோடு வர்றது, இல்லை அப்படி வந்த வௌவால் பேன்லேயோ இதுலேயோ அடிபட்டு உங்கள் வீட்டிலேயே இறப்பது உங்களுக்கு மிகப்பெரிய கெட்ட சகுனத்தை குறிக்கின்றது. கண்டிப்பாக இது போல் வந்தால் உடனே குலதெய்வ எல்லைக்கு சென்று குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். இந்த மூன்று உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தை உங்களுக்கு நல்லது செய்ய விடாமல் யாரோ தடுக்கிறாங்க, உங்களுக்கு யாரோ செய்வனை வைக்கிறாங்க, உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நடமாட்டம் இல்லாமல் தடுக்கிறதற்காகவும் உங்கள் வீட்டில் நீங்கள் சரியான பூஜை முறைகள் சரியாக அந்த தெய்வத்தை நினைக்காமல் இருந்ததுனாலே உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி குறைவதனாலும் இது போன்ற உயிரினங்கள் வரும். இது அனைத்தையுமே சரி செய்யக்கூடியது உங்கள் வீடை முழுவதும் சுத்தம் செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்திற்காக பொங்கல் வச்சு படையல் போட்டுட்டு உங்கள் குலதெய்வ எல்லையிலையும் உங்கள் குடும்பமாக போய் வணங்கி விட்டு வாருங்கள். வணங்கி விட்டு குலதெய்வ எல்லையில் குலதெய்வத்தின் காலடியில் எலுமிச்சம்பழம் வச்சு வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக இதற்கான ஒரு தெளிவான நிலை உங்கள் வீட்டுக்கு வரும். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி குடியேறும். குலதெய்வ நடமாட்டத்திற்கான அறிகுறியும் உங்கள் வீட்டுக்கு வரும். உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் என் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.